அனல் பறக்க டக்கு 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 டக்குன்னு வேலை கிளீன்னு ஆகணும். ராஜா வெங்காயம் தூக்கிட்டு வாப்பா, வெங்காயம் தூக்கிட்டு வாப்பா, வெங்காயம் தூக்கிட்டு வா. ஓடியா ஓடியா ஓடியா, வேகமா வா, வேகமா வா.
வாய் பக்கம் பார்த்தா நல்லா தெரியுது, உன் பக்கம் சரியா தெரியல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சின்னசேலம் பக்கத்தில் கூகையூர்ன்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வந்து நம்ம இப்போ சமைக்க வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண ஃபங்க்ஷனு. இங்கே வந்து நம்மளுக்கு ஒரு நூற்றி பத்து கிலோ சிக்கன் பிரியாணி, ஒரு ஐம்பது கிலோ சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் வந்து ஸ்வீட் பார்த்திங்கன்னா ஃபீர்னி, அப்புறம் சைடிஷ் கட்டா பைகனு, ஆனியன் பச்சடி, இது நம்மள்கிட்ட கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த மண்டபம் தான் அது. இங்கே தான் நம்ம இப்போ சமைக்க போகிறோம். இப்போ வந்து டைம் பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணி ஆகுது. அவங்களுக்கு வந்து காலையில் வந்து ஒரு ஏழு மணிக்கெல்லாம் நம்ம சாப்பாடு கொடுக்கணும். வாங்க மண்டபம் உள்ள போயிட்டு நம்ம பசங்க வேலை ஸ்டார்ட் பண்ணுறாங்க, பார்க்கலாம் எல்லாம். பசங்கெல்லாம் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பாருங்கள், நம்ம ஐப்பரு அந்த ஒன்றும் சுறுசுறுப்பாக ஆய் சொல்லுப்பா. நம்மளுக்கு தேவையான ஜாமான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாம் க்ளீனாக வாங்கி வச்சாச்சு. நம்ம ஆளுங்க எல்லாம் வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஃபுல்லா பாய் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறியா? மேடம் மேடம் ஹாய் சொல்லுங்கள். இங்கே ஒரே காமெடியாக போயிட்டுருக்கு. என்னங்க அதுக்குள்ளே ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுவீங்கன்னு பார்த்தா பெட்ஷீட் எடுத்துகிட்டு படுக்க போகிறீங்க. ஆ ஆ புரியல. தலப்பாவா வருங்க. எல்லாம் பசங்க சுறுசுறுப்பாக இருக்காங்க. உன்னை நான் பெரிய ஆளுன்னு உன்னை கூப்பிட்டு வந்தால் பெட்ஷீட் எடுத்துகிட்டு தூங்க போறியா மொத்த மொட்டை மாடிக்கு? டக்குன்னு வெங்காயத்தை வரீங்க. நம்மளுக்கு தேவையான ஆனியனு தக்காளி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. எல்லாம் கொஞ்சம் ஃபன் பண்ணிட்டுருக்காங்க. பாருங்கள் எப்படி வேலையை ஆகுதுன்னு பாருங்கள். பசங்க சுறுசுறுப்பாக ஒர்க் ஆரம்பிச்சிட்டாங்க.
என்கிட்ட கொடுங்க.
அது உன்னை பார்த்தா நீ சமையல் வேலைக்கு வந்த மாதிரியே தெரியலையே. ஆ ஆ பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா மாப்பிள்ளை மாரி உக்காந்துருக்கீங்க.
அதான் சொல்றேன்.
பசங்கெல்லாம் தூக்கத்தில் அன்டைமில் தூக்கத்தை விட்டு பசங்க ரொம்ப சுறுசுறுப்பாக வேலை செய்கிறாங்க. அதே போல் தக்காளி எல்லாம் கட் பண்ணிட்டாரு. நம்பால் ஜான் குல்லாபாய் வெங்காயம்லாம் சீவிட்டு இருக்காரு. நம்ம முருகேச அண்ணன் ஆ வெங்காயம் உரிச்சிட்டு போட்டிருக்காரு. நம்ம கத்திரிக்காய் கட் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. ஒரு பக்கம் கட்டா பைகன் செய்கிறதுக்கு எள்ளெல்லாம் வறுத்துட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பக்கம் வறுத்த பொருளெல்லாம் அரைச்சிட்டு இருக்காங்க. வேலையெல்லாம் சுறுசுறுப்பாக அப்படியே போயிட்டுருக்கு. அன் டைமில் ஏழு மணிக்கெல்லாம் சாப்பாடு நம்ம கொடுத்தாகணும். ஃபீர்னி வேலை ரெடி ஆகிட்டு இருக்கு. அங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஃபீர்னி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஃபீர்னி ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு. அங்கே பாருங்கள், ஐயப்பன் மூணு அடுப்பு ரெடி பண்ணுறாப்புல. இப்போ வந்து நம்ம இந்த நூற்றி பத்து கிலோவும் இந்த மூணு அடுப்பில் ஒன்றா வச்சு செய்ய போகிறோம். இருங்க, நம்ம கேமராவை திருப்பிப்போம். இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு, மூணு அடுப்பு நம்ம வச்சு மூணு தேக்ஸாக ஒன்றா வச்சு பிரியாணி செஞ்சு மூணு அடுப்பும் இப்போ நம்ம பற்ற வச்சாச்சு. இப்போ நம்ம இந்த மூணுலேயும் ஒரே சேமாக தேக்ஸாக ஏற்றி நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். அங்கே பாருங்கள், மூணுத்துக்கும் ரைஸ் போட்டு மூணு தேக்ஸ் அங்கே வச்சுருக்கோம் பாருங்கள். இதில் ஆறு ஊற்று, இதில் எட்டு ஊற்று, இதில் பன்னெண்டு ஊற்று என்ன சரியா? இப்போ மூணு அடுப்புலேயும் ஒரே சம்பவம் தான். க்ளீனாக வந்து பிரியாணி இறக்குறோம். ஓகேவா? இப்போ நம்ம ஃபீர்னி ரெடி பண்ணியாச்சு. பாருங்க, கொஞ்சம் இங்கே இருட்டாக இருக்குது. ஃபீர்னி ரெடி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கட்டா பைகன் கத்திரிக்காய் கட்டா பைகன் ரெடி ஆக போகுது. அசத்தலாக இருக்கும். பாருமா, நான் சொல்லும் போது சிக்கனை நல்லா க்ளீனாக கழுவிட்டு வாமான்னு ஒரே அப்படியே மின்னல் மாரி வர.
ஆ ஆ ஏன் வந்துட்டா?
ஆ வந்துரு, க்ளீனாக வந்துரு. ஆ
ஆமா, மின்னல்.
நல்லா கிளீனாக அலசு சிக்கனை. கம்மியாக இருக்கு பாரு. நூறு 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 நான் பார்த்தேன்.
தீயா வேலை செய்யணும் குமாரே.
அதெல்லாம் தீயாக தாங்க செஞ்சுட்டு இருக்கோம். கொஞ்சம் வை விடுங்க, ஓட்ட உடச்சல வை விடுங்க. சும்மா அப்படியே சும்மா அப்படியே பறக்க விடணும். எப்படி இந்த கண்ணை மூடிட்டு வேலை செய்யணும். அப்படியே போடு. நான் ஒத்தாலே நீங்க மூணு பேரு, உங்க மூணு பேரையும் இன்னைக்கு நான் வச்சு செய்ய போறேன். இந்தா இதில் கொஞ்சம் அனல் குறைப்பாரு. நம்ம இப்போ தக்காளி போட்டு வதக்கிட்டு இருக்கோம். இருட்டில் ஒண்ணுமே தெரியலங்க. இந்த பக்கம் பாருங்க, ஃபுல்லா வந்து காடு. இல்லைன்னா உங்களுக்கு நல்லா லைவா கா காமிப்பேன். உள்ள காட்டுப்பா. தக்காளி போட்டு மூணுத்துலேயும் சேமா இப்போ நம்ம வதக்கிட்டு இருக்கோம். நைட்டு இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா நாலு மணி ஆகுது. தூங்கி நகரெல்லாம் ஏஞ்சி ஓடிடுறான். என்ன பாய் இப்படி கம கமன்னு வாசனை வருது, என்ன ஊருங்க பாய் நீங்கள் என்ன? நாங்கள் சங்கராபுரம் அப்படின்னா. நாங்கள் இந்த மண்டபத்தில் இந்த மாதிரி வாசனையை நாங்கள் கண்டதே இல்லைங்க. நீங்கள் சவுண்டு விடுறதும் சரி, இந்த சமைக்கும் போது வாசனை வர்றதும் சரி, வேற மாதிரி இருக்கு அப்படின்னு நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கண்டிப்பாக நம்ம வீடியோவை பாருங்க. சும்மா அனல் பறக்கிற மாதிரி உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நம்ம பிரியாணியை பார்த்து நீங்களும் அதே மாதிரி செய்யுங்க. நல்லா கம்ம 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 கம்மன்னு கட்டா பைகனை ரெடி பண்ணிட்டுருக்காங்க. அந்த என்ன என் தம்பி நல்லா பயங்கரமாக எனக்கு கொஞ்சம் கை வலி வந்துருச்சுன்னா அவருக்குன்றாரு, நீ நோர்னா நான் பார்த்துக்கிறேன்னு அவருக்குன்றாரு. என்னை விடவே மாட்டுறாரு. அவர் என்னை விட பாஸ்ட்டுங்க, மின்னல் வேகத்தில் இருப்பார் என் தம்பி. ஒரு தேக்ஸானாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் போய் ரெஸ்ட் எடுக்கலாம். இதுலலாம் வாய்ப்பே இல்லைங்க. மூணு தேக்ஸா வச்சா நம்மளுக்கு ரெஸ்ட் கிடையாது. சும்மா இதில் விட்டா அதில் பார்க்கணும், அதில் விட்டா அதில் பார்க்கணும். இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுறுசுறுப்பாக இருந்தால் தாங்க நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு மூணு தேக்ஸா நாலு தேக்ஸா ஒரே ஆள், புரியுதுங்களா? ஒரே ஆள் மூணு தேக்ஸா கிளீனாக அப்படியே பக்காவாக பண்ணணும். அதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும்னா ஆக்டிவாக இருக்கணும். கரெக்டாக வந்து என்னென்ன பொருள் எல்லாமே கரெக்டாக நோட் பண்ணி போட்டுக்கணும். சரிங்களா? இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி தம்மு விட்டு இறக்குற வரையும் நம்மளுக்கு ரெஸ்ட் கிடையாது.
எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து மல்லி சேர்க்க போகிறதுல போ ராஜா, அந்தாண்ட போ, வேக வாங்கம்மா இரு ராஜா, போ ராஜா, அந்தாண்ட ஓடு, அந்தாண்ட ஓடு, அந்தாண்ட ஓடு. வர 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 தலைவர ஓட்ட வச்சுல வரேன் இரு, அவசரப்படாத. ஆ
இஞ்சி பூண்டு எப்போ போய் போட சொல்கிறேன்.
புதினா புதினா புதினா. ஆ சூப்பர்மா, பரவாயில்ல. வரும்போது ஸ்லோவாக இருந்த இப்போ வந்து ஃபாஸ்ட்டாக ஆகிட்டேன். எங்கேருந்து தான் வந்தது உனக்கு அம்மா வேகம்? சார் சிக்கனை வந்து நம்ம இப்போ போடுறோம், மூணுத்துக்கு சேம போடுறோம். இந்த கேமராவை கிட்ட கொண்டு வந்து காமி மக்களுக்கு தெரியட்டும். சும்மா சொல்லக்கூடாதுங்க. விறகு நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுத்த விறகு இப்படியே கபா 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 கபான்னு எரியுதுங்க. போதும் போதுன்றோம், ஆஹா அது கேட்க மாட்டுது. சூப்பராக எரியுது பாரு விறகு, பாருங்க அருமையாக எரியுது பாருங்க. ஆயிரம் தான் இருக்கட்டுங்க, விறகுல செய்கிற பிரியாணியே தனிதான். Ready, one two three. Very good very good, இப்படி தான் இருக்கணும். ஓகே, கீழே இறங்குங்க. நம்ம வந்து மல்லி, புதினா, தக்காளி, இது வெங்காயம், தக்காளி, லெமனு, தயிர் எல்லாமே போட்டாச்சு.
ஆ எல்லாம்
அடுத்தது தண்ணி, சிக்கனுக்கு எல்லாமே போட்டு இப்போ வந்து நம்ம உலைக்கான இது கரெக்டாக நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கு போகிறோம். ஊற்றுங்க ஊற்றுங்க ஊற்றுங்க, டைம் ஆகுது பாருங்க, ஊற்றுங்க டைம் ஆகுது பாருங்க, ஊற்றுங்க டைம் ஆகுது பாருங்க. என்னங்க போங்க, நான் வேற சொன்ன வாக்க காப்பாற்றணும். ஏழு மணிக்கு பிரியாணி வெளியே போயிடணும்.
இந்த தட்டு இதில் மூடிட்டா
ஆ கட்டா பைகன் ரெடிங்க. கட்டா பைகன் வேலை முடிஞ்சிச்சு, பீர்னி வேலையும் முடிஞ்சிருச்சு. இதில் பீர்னி இருக்குது, கட்டா பைகனும் வேலை முடிஞ்சிடுச்சு. நம்ம வந்து ஒரு நாலரை மணிக்கு அடுப்பு பற்ற வச்சோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தம்மு விட போகிறோம். இங்கே பாருங்கள், விடிய காலை இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா அஞ்சு டைம் வந்து அஞ்சு நாற்பத்தி ஒன்று. இப்போ வந்து நம்ம இன்னொரு அரை மணி நேரத்தில் சாப்பாடை இறக்கிறோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா விடிய காலையில் சாப்பாடு கேட்டாங்க, நம்ம அதுக்குள்ளே அவங்களுக்கு சாப்பாடை இறக்கி வச்சிடுறோம். சரிங்களா? கண்டிப்பாக நம்ம வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். எதனா குறை இருந்தால் நீங்கள் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். காலையிலே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டைம் வந்து இப்போது கரெக்டாக ஆறு மணி ஆகுது. இப்போது எப்படி இருக்குது பாருங்கள். இருங்க, இந்த வியூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப காலையிலே பாசிட்டிவ் வைப்பாக இருக்குது.
இந்த மரம் செடி சில்லுன்னு காற்று இதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக ஹாப்பி மைண்டாக இருக்குது காலையிலே. அந்த சைடு பிரியாணி வேலை நடந்துகிட்ருக்கு. இதுதான் மண்டபம் பேக் சைடு.
நம்ம அரிசி போட்டாச்சு. அரிசி போட்டு இப்போ பாருங்கள், இந்த பாருங்கள் தம் விடுற ஸ்டேஜ் வந்தாச்சு. நம்ம இப்போ தம் விட்டுறலாம். நம்ம இப்போ தம் விட்றோம் பாருங்கள். பசங்க தீயா இந்த வேலை செய்கிறான்னு பாருங்கள். போடு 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 போடு, அடியில் எரியுது எடு. அம்மா நீ இங்கே வாமா. அவ்வளோதான், தம்மு வந்து நம்ம இப்போ விட்டாச்சு. இறக்கும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன். தம்மு பாருங்கள், நம்ம உடைக்க போகிறோம். ஆ துறப்பா என்ன இப்போ சேர்த்துட்டு நம்ம கிண்டும் போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு மிக்சிங் ஆகிடும். நெய் போடு. ஆ பாருங்க ரைஸ் எப்படி வந்திருக்கு பாருங்க. கிட்ட வந்து காட்டுப்பா கேமராவை. சும்மா ரைஸு ஒன்று கூட உடையாத நம்மளுக்கு தெளிவாக வந்திருக்கு. அப்படியெல்லாம் கேமராவை எடுத்துகிட்டு போ பாருங்க. இது ரெண்டாவது தேக்ஸா. இங்கே பாருங்க, இதுலேயே நெய் நம்ம சேர்த்துக்குவோம். தம்பி அதில் அடியில் இருக்கிற நெருப்பு எடுத்துரு. இப்போ இதை கிண்டுறோம் பாருங்க எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். ரெண்டாவது தேக்ஸா. அல்லா, இதுலேயும் ஒரே சேமாக தாங்க வந்திருக்கு, எதுவும் மாறல. இது மூணாவது தேக்ஸா. இதுலேயும் நெய் சேர்த்துக்கிறோம். இதையும் கிண்டுறோம் பாருங்க எப்படி வந்திருக்குன்னு ரைஸு. பிஸ்மில்லா, அல்லாஹ் அக்பர். இதுவும் சேமாக தாங்க வந்திருக்கு. மூணுமே எந்த டிஃப்ரெண்டும் கிடையாது. நம்ம எப்படி ஆரம்பிச்சோமோ ஃபினிஷிங் அதே மாதிரி முடிச்சாச்சு. சாப்பாடு நம்மளுக்கு சேமாக வந்திருக்கு. சில்லி ஐம்பது கிலோ மசாலா போட்டு கலக்குறாங்க. ஆ அப்படி கலக்குறாங்க.
நம்ம பையன் வந்து சில்லி போட்டு உக்காந்துக்கிறார் ஐயப்பன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சமையல் நம்ம வந்து கரெக்டான டைமுக்கு செஞ்சாச்சு. இப்போ அவங்க வந்தால் நம்ம சாப்பாடு வந்து அடித்து கொடுக்கலாம். நம்ம எங்கே சமைக்க போனாலும் சரிங்க, நம்மளுக்கு இடம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான இடம் அமையுதுங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரல் தான். அப்படியே பார்த்தீங்கன்னா விவசாயம் தான். இப்படி பாருங்களேன், அப்படியே எப்படி இருக்குது பாருங்களேன், இடம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், அப்படியே பாருங்கள் மண்டபம், இது மண்டபம். அப்படியே பின்னாடி திருப்பினா அப்படியே வயல்வெளி, நல்லா இயற்கையாக நல்லா சூப்பராக இருக்குங்க. நல்லா இந்த மாதிரி இடத்துல இருந்தாலே நம்மளுக்கு வந்து ஒரு மன நிம்மதியாக இருக்குது. இப்போ அவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு வந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இங்கே இருந்த உடனே அந்த கஷ்டம்லாம் போயிடுச்சு. அந்த நெருப்பில் அந்த அனலில் இருந்தோம் பார்த்தீங்களா, அந்த அதெல்லாம் ஒரு கஷ்டமே தெரியல இங்கே வந்து நின்ன உடனே. இடம் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு செஞ்சு முடிச்சாச்சு. நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். ஒரே டயர்டாக இருக்குது. பாய்.
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.